சார், இப்போ சிஎம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது உங்களை விவாதிக்கிறதுக்கு நாங்கள் டைம் தரோம், கேள்வியில முடிஞ்ச பிறகு விவாதிக்கலாமே, அதுக்குள்ளே என்ன அவசரம், ஏன் அந்த பேரவையை முடக்கிற முயற்சியை அதிமுக ஈடுபடுறீங்கிற மாதிரியே பிரதானமாக சொல்றாங்க.
இதே முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற பொழுது எத்தனை முறை கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து விவாதம் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தி வலியுறுத்தி அதை கேட்டும் பெற்று சாதித்திருக்கிறார், செய்திருக்கிறார் என்று பேசியிருக்கிறார் என்பது அவை குறிப்பில் இல்லையா? அவருக்கு தெரியாதா? அது எப்படி நாங்கள் கேட்டால் மட்டும் மாமியாளுக்கும் மருமகளுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரிலாம் சொல்கிறாங்க? தவறு.
இப்போ நேற்று வந்து போராட்டம் பண்ணீங்க, தொடர்ந்து முந்தா நேற்று முடக்குனீங்க. இப்போ மீண்டும் இதுக்கான இது பண்ணதுக்கான இந்த கூட்டத்தொடர் முழுவதும் இது மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்க இருக்கா?
நாங்கள் முடக்கிற நோக்கமும் இல்லை, இது கலவரமும் அல்ல. ஜனநாயக ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிற, ஒடுக்கப்பட்டிருக்கிற, பொருளாதாரத்தில், சமூகத்தில், கல்வியில், வேலைவாய்ப்பில் பின்தங்கியிருக்கிற மக்கள், ஏழை மக்கள், சாதாரண மக்கள், பட்டியலின மக்கள் மாண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். கடந்த காலத்தில் மரக்காணத்திலையும் அதே போல் மதுராந்தகத்திலையும் கொலை விஷச்சாராயத்தால் மரணங்கள் சம்பவித்தது. இதே முதலமைச்சர் இதே வசனங்களை தான் அன்றைக்கும் சொன்னார், அதே வசனங்களை தான் இன்றைக்கும் சொல்கிறார். இதெல்லாம் எங்களுக்கு திருப்தி இல்லை, சிபிஐ வேண்டும்.
இப்போ முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரி தான் நாங்கள் வந்து கடந்த முறை சிபிஐ வழக்கு கேட்டாங்க, வீராதி வீரனாக இருந்தால் இந்த முறை ஏன் சிபிஐ கேட்குறாப்லே, அப்பயே இது தடை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்வர் கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை நடந்த உடனே தொடர்ந்து எல்லாத்துக்கும் நடவடிக்கை எடுத்தாச்சு, மீண்டும் ஏன் தேவையில்லை பூதாகரம் கிளப்புறாங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு முதல்வர்.
இல்லை, நீங்கள் அந்த அவர் சொன்னதை நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க. எதிர்கட்சி தலைவர் மீது அன்றைக்கு நாங்கள் சிபிஐ போட்டோம், சிபிஐக்கு தடை பெற்றாரே இந்த வீராதி வீரர் என்று அவர் சொன்னார்.
ஆமாம்,
அது தவறு. அந்த நீதிமன்றமே அந்த வழக்கை தள்ளுபடி செய்து விட்டது. இவர் தவறாக சொல்லுகிறார், அறியாமலும் புரியாமலும் சொல்லுகிறார். அது விவாதம் வருகிற பொழுது உங்களுக்கு தெரிய வரும்.
இப்போ நடவடிக்கை எடுத்தாச்சு, எல்லாருமே நடவடிக்கை எடுத்தாச்சு, நிறைய பேர் கைது பண்ணியிருக்கிறோம், அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்கோம், இதுக்குமே என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வியை முதல்வர் வைக்கிறாரு.
எதிர்கட்சி தலைவரே பேசுவார். நான் அதை தான் சொல்கிறேன். கடந்த ஆண்டு இதே தானே பண்ணீங்க. இதுக்கு பின்னால் இந்த தொழிலுக்கு பாதுகாப்பு கொடுத்தது யார்? இந்த தொழில் செய்கிறவர்களுக்கு பக்கபலமாக இருந்தது யார்? காவல்துறையினர் கரங்களை கட்டி போட்டது யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வர வேண்டாமா? அது சிபிஐ விசாரணை செய்தால்தான் வரும்.
நன்றி நன்றி. தொடர்ந்து அதிமுகவினர் சிபிஐ விசாரணை வரும் வரை எங்களுடைய போராட்டம் நீடிக்கும் என்ற அடிப்படையில் தான் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஜீ தமிழ் செய்திக்காக செய்தியாளர் நௌஷாத்.